ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபரில் சில பேர், அக்கா நான் வீடியோ எடுக்கும்போது என்னோட வீடியோ குவாலிட்டி வந்துட்டு சூப்பராக இருக்குது, ஆனால் நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அது ரொம்ப டேமேஜாக தெரியுதுக்கா, ரொம்ப லோ குவாலிட்டியில் தெரியுது, ஏன் அப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஈவன் நான் வந்துட்டு யூடியூப்ல அப்லோட் பண்ணும்போது high quality வச்சு தான் அப்லோட் பண்ணுறேன், பட் ஏன் அப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ எந்த குவாலிட்டியில் எடுத்தேனோ அதே குவாலிட்டியில் தான் உங்களுக்கு வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதே குவாலிட்டியில் தான் உங்களுக்கு வந்துட்டு ஷோ ஆகுது. இதே மாதிரி உங்கள் வீடியோவையும் நீங்கள் எடுத்த குவாலிட்டிலேயே எப்படி போஸ்ட் பண்ணுறது யூடியூப்ல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோவை வந்துட்டு நம்ம எடுத்த குவாலிட்டியில் கொண்டு வர்றதுக்கு ஒரு 4 விஷயம் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதில் மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங். ஸோ நீங்கள் உங்களோட கேமரால செட்டிங் ஆன் பண்ணிட்டு வீடியோ ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தீங்கன்னா அதில் பாருங்க 720, 1080 and 4K அப்படின்னு இருக்கு. இப்போ நம்ம வச்சிருக்க மொபைலை பொறுத்து தான் இந்த குவாலிட்டி காமிக்கும். மேக்ஸிமம் இப்போ இருக்க எல்லா மொபைல்லுமே 1080p வரை வருது. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா 4K option இருக்கனால அதுவுமே காமிக்குது. ஸோ நீங்க எந்த இதில் நீங்க எடுக்க போறீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ யார் 1080pல எடுக்கணும், யார் 4Kல எடுக்கணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1080pல தான் நான் எடுத்துட்டு இருக்கேன். Because நான் ஒரு இடத்துல தான் உட்காந்து பேசுறேன். இதை வந்துட்டு மைன்யூட்டா நீங்க வந்துட்டு ஜூம் பண்றப்போ நல்லா தெரியணும், இல்லை ரொம்ப கிளாரிட்டி இந்த இடத்துல வேணும்னு எனக்கு தேவையில்லை. அதனால தான் நான் வந்துட்டு அந்த 1080p எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதே யார் 4K வரையும் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க விளாக்லாம் பண்றீங்க, ஒரு இடத்த வந்துட்டு மைன்யூட்டா காமிக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு ரொம்ப ப்ரெசன்டபிளா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க 4Kவை மாத்திக்கலாம். ஸோ 4K அல்லது 1080pங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். என்னைய கேட்டீங்கன்னா 1080pங்கிறது நார்மலா யூடியூப்க்கு போதுமானதா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா ஃப்ரேம். ஸோ இந்த ஃப்ரேமுங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு வீடியோ ஃபுல்லா எடுத்துட்டு இருக்கீங்களா, அதை 30யா பிரிக்கணுமா இல்ல 60யா பிரிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. ஸோ நீங்க நார்மல் வீடியோ பாக்குறதுக்கும் HD video பாக்குறதுக்கும் டிவிலேயே வித்தியாசம் தெரியும் இல்லையா? ஸோ இதெல்லாம் இந்த ஃப்ரேம் ரேட்ல வர்றதுதான். ஸோ ஃப்ரேம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நார்மலா நான் எப்படி 1080p வந்துட்டு போதுமானது அப்படின்னு சொன்னேனோ அதே மாதிரி வந்துட்டு 30ங்கிறதும் போதுமானது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க 4Kல எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஃப்ரேம் ரேட்லாம் நல்ல HD குவாலிட்டியில வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க 60 செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எது வேணுமோ அதை செட் பண்ணிட்டு நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ எடுக்க ஆரம்பிங்க. ஸோ செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா எடிட்டிங். ஸோ நான் நார்மலாக நம்ம வீடியோ எடுத்ததுக்கப்புறம் எடிட் பண்ணுவோம். எடிட் பண்ணுறப்ப உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் முடிச்சுட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்க இல்லையா, அதாவது எடிட் பண்ணுறதை வந்துட்டு சேவ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த சேவ் பண்ணுறப்ப நார்மலாக நீங்கள் கைன் மாஸ்டர் ஆப் யூஸ் பண்ணாலும் சரி, VN use பண்ணாலும் சரி, இன்ஷாட் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறப்ப குவாலிட்டி வந்துட்டு செலக்ட் பண்ண சொல்லும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ரெசல்யூஷன் தான் இருக்கும். அதில் வந்துட்டு 720, 1080 and 4K 2Kன்னு காமிக்குதா. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் எந்த ஃப்ரேம்ல நீங்கள் வீடியோ எடுத்தீங்களோ அதே இதை வந்துட்டு இங்கே கொடுத்துக்கோங்க. நீங்கள் 1080pல ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா 1080pலயே எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. நான் 1080pல ரெக்கார்ட் பண்ணேன், பட் எனக்கு 4K option இருக்கு, நான் அதில் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாமா? தாராளமாக பண்ணிக்கலாம். பட் சில டைம் உங்களுக்கு குவாலிட்டி 1080pல கம்மியா இருக்கிறப்ப நீங்க 4Kல அதை எக்ஸ்போர்ட் பண்றப்போ உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதாவது லேக் ஆகுறது அந்த மாதிரி உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெட்டர் வந்துட்டு நீங்க 1080pல எடுத்தீங்களா 1080pலயே நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணிருக்க. 4Kல வீடியோ எடுத்தீங்களா கட்டாயமா 4Kல எக்ஸ்போர்ட் பண்ணுங்க. அப்படின்றப்ப அந்த குவாலிட்டி கொஞ்சம் கூட மாறாது நம்ம எக்ஸ்போர்ட் பண்றப்ப.
அதே மாதிரி அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேம் ரேட் கேட்கும். நம்ம 30ல வச்சிருந்தா 30ல வச்சுக்கோங்க, 60ல வச்சிருந்தா 60ல வச்சுக்கோங்க. அடுத்ததான் முக்கியமா பிட் ரேட் அப்படின்னு கேட்கும். ஸோ இந்த பிட் ரேட்டும் ரொம்ப முக்கியம் தான். சில இடத்துல பிட் ரேட் அப்படின்னு காமிக்கும், சில இடத்துல குவாலிட்டி அப்படின்னு காமிக்கும். ஸோ இந்த குவாலிட்டியில லோ, மீடியம், ஹைன்னு இருக்கும். நீங்க மேக்ஸிமம் high quality யில வச்சு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்க 1080pல எடுத்திருந்தாலும் சரி, 4Kல எடுத்திருந்தாலும் சரி. செகண்ட் வந்துட்டு பிட் ரேட் அப்படின்னு காமிச்சிச்சுன்னா நீங்க 25 to 30 வரை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்துட்டு நல்லாவே இருக்கும், ஹை குவாலிட்டியாவே இருக்கும். தேர்ட் ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எடிட் பண்ணி முடிச்சிட்டிங்க, அது சேவ் ஆயிடுச்சு. அப்போ தேர்ட் என்ன பண்றோம், வீடியோவை அப்லோட் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி அப்லோட் பண்றப்ப நல்ல நெட்வொர்க் இருக்கிற பிளேஸ்ல நீங்க அப்லோட் பண்ணுங்க. மேக்ஸிமம் நீங்க வெளியே வச்சு அப்லோட் பண்றதோ இல்லை மொட்டை மாடியில வச்சு அப்லோட் பண்றதோ பண்ணீங்கன்னா, இல்லை நல்ல டவர் உங்க வீட்லயே கிடைக்கும்னா எந்த இடத்துல கிடைக்குமோ அந்த இடத்துல வச்சு அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராசஸிங்கும் நிறைய ஆகாது, டைமிங்கும் சீக்கிரமா அப்லோட் ஆகும். நீங்க எடிட்டிங் எல்லாமே பக்காவா முடிச்சிட்டீங்க, காப்பிரைட் எதுவுமே இல்லை, நான் வந்துட்டு நீட்டாக தான் ப்ராசஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டேரக்டா பப்ளிக்ல வச்சு நல்ல ஸ்பீடு இருக்கிற இடத்துல வச்சு அப்லோட் பண்ணுங்க, உங்க குவாலிட்டி அப்படியே வரும். இப்போ நம்மளோட எஃபெக்ட் எல்லாம் போட்டு நம்ம ரெக்கார்ட் பண்றதுல இருந்து எடிட் பண்றதுல இருந்து அந்த வீடியோவை அப்லோட் பண்ற வரை நம்ம நெட்வொர்க் எல்லாம் கொடுத்து பக்காவா அப்லோட் பண்ணிட்டோம். பட் ஃபோர்த்து நான் சொல்ல போற விஷயம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க 4Kல வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணாலும் உங்களோட சப்ஸ்கிரைபர் வந்துட்டு உங்க வீடியோ குவாலிட்டியில எதுல பார்க்கணும்னு செட் பண்ணிருக்காங்களோ அதுல தான் தெரியும். மேக்ஸிமம் வந்துட்டு யூடியூபே வந்துட்டு ஆட்டோல தான் செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆட்டோல வந்துட்டு 720p வரையும் பார்க்கலாம். ஸோ நீங்க ஒரு 1080pல அப்லோட் பண்ண வீடியோ 720pல பார்க்கும்போது கட்டாயம் நல்ல குவாலிட்டியில தான் தெரியும். பட் மேபி உங்களுக்கு நெட்வொர்க் கம்மியா செலவழிக்கணும் அப்படின்றனால உங்க சப்ஸ்கிரைபர் வந்துட்டு வீடியோ குவாலிட்டியை வந்துட்டு லோவா வச்சிருக்காங்க அப்படின்னா நம்ம 1080pல அப்லோட் பண்ணாலும் 4Kல அப்லோட் பண்ணாலும் அவங்களுக்கு வந்துட்டு 240 அந்த ரேஞ்சில் தெரியிறப்போ ரொம்ப கம்மியான குவாலிட்டியில தான் தெரியும். இந்த லாஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு உங்க சப்ஸ்கிரைபர் முடிவு பண்றதுல தான் இருக்கு. பட் மேக்ஸிமம் வந்துட்டு யூடியூப் வந்துட்டு ஆட்டோ தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஆட்டோல நம்ம 1080pல வச்சு நம்ம போஸ்ட் பண்ணும்போது ரொம்பவே தெளிவா இருக்கும், இப்போ நான் பண்ணியிருக்க மாதிரி. ஸோ நீங்களும் உங்களோட YouTube video quality எதுல வச்சு பாக்குறீங்கன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ நான் சொன்ன 3 ஸ்டெப்லேயே நீங்க வீடியோ அப்லோட் பண்ணி பாருங்க. கட்டாயம் இதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வீடியோக்கும் இப்போ பண்ணது ஒரு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இதில் அல்லது இதுக்கு தாண்டி ஏதாவது மோர் டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் எல்லார் கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்றேன். அண்ட் மறந்துடாம நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.